ம் ஆ Pinku's world. புத்திசாலி காகமும் தேங்காயும். நல்லா வெயில் சுட்டெரிக்கிற வேளையில் ஒரு காகம் பல மணி நேரமாக உணவை தேடி கொண்டிருந்துச்சு. வெயில் அதிகமாக இருந்தனால அந்த காகம் ரொம்ப களைப்பாகவும் சோர்வாகவும் இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் தூரத்தில் உயரமான தேங்காய் மரத்தை இருக்கிறத அந்த காகம் பார்த்துச்சு. அதில் நிறைய தேங்காய்கள் காய்ச்சி தொங்கிக் கொண்டு இருந்துச்சு. அதை பார்த்ததும் காகத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த தேங்காவை எப்படியாச்சும் உடைச்சிட்டா அதில் இருக்கிற இனிப்பான தண்ணியையும் அதுக்குள்ளே இருக்கிற மென்மையான தேங்காயையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு அந்த காகம் நினச்சிச்சு. உடனே அந்த தேங்காய் மரத்தை இருக்கிற இடத்த நோக்கி போச்சு. தன்னோட வாயால் அந்த தேங்காவை கொத்தி கொத்தி உடைக்க பார்த்துச்சு. ஆனால் தேங்காய் வெளிப்புறம் ரொம்ப கடினமாக இருந்தனால அதனால் அதை உடைக்கவே முடியல. காகம் ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்போது திடீர்னு காகத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பெரிய கல் இருக்கிறத பார்த்த காகம் உடனே தன்னோட ரெண்டு காலாலையும் அந்த தேங்காவை தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மேலே உயரமாக போய் டொம்முன்னு கீழே போட்டுச்சு. தேங்காவோட மேல் பகுதியில் லைட்டாக உடஞ்சுது, ஆனால் முழுசாக உடையலை. அந்த காகம் தன்னோட முயற்சியை விடலை. திரும்பவும் மொத போனதை விட இந்த முறை இன்னும் உயரமாக போய் மேலே இருந்து அந்த தேங்காவை கீழே திரும்பவும் டொம்முன்னு கீழே போட்டுச்சு. இந்த தேங்காய் ரெண்டாக உடஞ்சிருச்சு. தேங்காய் உடஞ்சி தேங்காய் தண்ணியும் செதறடிக்க ஆரம்பிச்சது. காகம் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த தேங்காய் தண்ணியை வயிறார குடிச்சிட்டு அந்த தேங்காய்க்குள்ளே இருக்கிற மென்மையான பகுதியை வயிறார சாப்பிட்டும் சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பலசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, புத்திசாலியாகவும் இருக்கணும். The end. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். It's me Pinku. Bye.